அதே போல அதாவது இப்ப ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை வந்து விசிட் பண்ண போறாங்க விசிட் பண்ண போனா அவர் வந்து ஒரு பறவை குஞ்சு போல என்ன செஞ்சிராரு அப்படி இலைக்கு போய் அப்படி அந்த வாடி போய் இருக்கிறார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே கேட்டாங்க ஏதாவது துஆ கேட்டிங்களான்னு கேட்டாங்க ஏதாவது துஆக்கள் கேட்டிங்களான்னு கேட்டாங்க ஆ அல்லாஹ்வின் தூதரா கேட்டே ஏதாவது தண்டனை மறுமையில் நீ எனக்கு தருவதாக இருந்தால் இந்த உலகத்திலே என்ன செஞ்சிரு தந்திரு அப்படின்னு நான் துஆ கேட்டே அப்படினு சொன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாமா அதாவது உங்களால ஒரு நாளும் அவன் அப்படி தந்தானா தாங்கிக் கொள்ளவே மாட்டீர்கள் அல்லாஹு இந்த உலகத்துல உங்களுக்கு தண்டனையை தந்தான் என்று சொன்னால் தாங்கிக் கொள்ளவே நீங்கள் மாட்டீர்கள் அல்லாவிடத்துல நீங்க துவா கேட்டீங்க ரப்பனா வஃபில் ஆத்தினாத்து அப்படி கேளுங்க இந்த உலகத்துல நல்லதை கேளுங்க மறுமையில என்ன செய்ய நல்லதை கேளுங்கள் அன்புள்ள சகோதரர்களை அல்லாட்டையே போய் நம்முடைய இஹ்லாசன் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லாட்டை போய் என்ன செய்ய நம்ம வந்து அல்லாவுக்கு எங்களோட உள்ளம் தெரியும் உள்ளத்திலே உள்ள அந்த ஆசைகள் தெரியும் பயம் எல்லாம் அல்லாவுக்கு தெரியும் அல்லாட்டை கிளாஸ் என்ன செய்யக்கூடாது நிரூபிக்க கூடாது அல்லாஹூத்தாலா எனது நீ நாம் சிசுக்களாக வைத்து இருக்கிற நேரத்தில் எங்களை அறிந்து வைத்தவன் எனவே அன்புள்ள சகோதரர்களே எனவே நம்மகிட்ட துவாக்களில் சில கோராள்கள் இருக்கின்றன நம்ம வந்து சரியாக துவாக்களை புரிந்து கொள்ளாத தன்மைகள் எங்கிட்ட